நாம் நம் செயல்களை தீர்மானிக்கின்றோம், நம் செயல்கள் நம்மை தீர்மானிக்கின்றன. அப்படி தீர்மானித்ததன் விளைவு இன்று விருது வழங்க அனைத்து சங்கங்களும் ஒன்று கூடியுள்ளது. அவர்களை வாழ்த்தி பேச அழைத்து மகிழ்கின்றேன் வேலூர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய திரு ஜி. ஞானவேலு அவர்களை. வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைத்து மகிழ்கின்றோம்.
இந்த நிகழ்வினுடைய தலைவர் ரோட்டேரியன் we. Suresh ஐயா அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமுறை பேரவையினுடைய பொறுப்பாளர் திரு எம். சீனிவாசன் அவர்களே, வேலூர் கோட்டை நடைபெறுவோர் சங்கத்தினுடைய தலைவர் எல். சம்பத்தையா அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் கோவி ஐயா அவர்களே, கலை மாமணி அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களே, இன்றைக்கு சேவா ரத்னா விருது பெற இருக்கின்ற அன்புக்குரிய எம். சுரேஷ் பாபு ஐயா அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற ஜவஹர்லால் ஜெயின் ஐயா அவர்களே, ரொட்டேரியன் பழனி ஐயா அவர்களே, சிவகுமார் ஐயா அவர்களே, முனைவர் லட்சுமதி ஐயா அவர்களே, மற்றும் என்னுடன் வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய பொறுப்பாளர்களே, நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வேலூர் மாவட்ட வணிக சங்க பேரமைப்பின் சார்பிலே அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்திருக்க வேண்டிய ஒன்று. சுரேஷ் அவர்களுக்கு அந்த விருதை தந்திருக்க வேண்டும். ஒரு காலம் வாய்க்காத காரணத்தினாலே இத்தனை ஆண்டுகள் தள்ளி இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற அபிராமி ராமநாதன் ஐயா அவர்கள் திருக்கழுக்குன்றம் பக்கத்திலே குயிலுக்குப்பம் என்ற ஊரிலே அவர் நிரம்ப செய்து கொண்டிருக்கின்றார். அதில் எனக்கு பிடித்ததை நான் உங்களுக்கு பதிய வைக்கின்றேன். 64 இருளர் குடும்பத்திற்கு வீடுகளை கட்டி கொடுத்து, அதற்கு வேண்டிய உபகரணங்களை கொடுத்து, மின்சார வசதி செய்து கொடுத்து வாழ்வளித்திருக்கின்ற அந்த கரங்களால் விருது வழங்க இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றார். அந்த காலம்தான் இன்றைய காலம். அதை போலவே எங்களுடைய கோவி ஐயா அவர்கள், பாவேந்தர் சொல்வார், தான் உண்டு தன் பெண்டு உண்டு தன் பிள்ளையுண்டு வாழ்கின்றவன் கடுகு போன்று சிறுமனது படைத்தோன் அப்படின்னு சொல்வார். இன்றைக்கி உலக அளவிலே இருக்கின்ற இந்தியாவிலே ஒரு புகழ் வாய்ந்த ஒரு கல்லூரியை நிறுவி, இன்றைய தினத்திலே 1 லட்சம் மாணவர்கள் படிக்கின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி, இவ்வளவும் செய்துவிட்டு தான் இனம் சார்ந்த தன் இனத்திற்கு உழைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே அதை பெரிதாக தம் வாழ்க்கையிலே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தமிழ் இயக்கத்துக்காக அவர் செலவு செய்கிறார். தன் இனத்திற்காக பிள்ளைகள் எல்லாம் தமிழ் பேர் வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு 3000 பெயர்கள் கொண்ட தொகுப்பினை வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஊர்களுக்கும் சென்று தமிழ் இயக்கத்திலே தமிழ் மன்னன் தம் மண் இருக்கின்ற உணர்வு பெற வேண்டும் என்பதற்காகவே உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த திருக்கரங்களால் இன்றைக்கு வழங்கப்படுகின்ற காரணத்தினாலே தான் இத்தனை ஆண்டு காலம் தள்ளி வந்திருக்கிறது நான் நினைக்கின்றேன். ஏன் 10-15 ஆண்டுகளுக்கு முன்னே தந்திருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் என்று சொன்னால், விடுதலை போரிலே ஈழத்திலே 1.5 லட்சம் மக்கள் முள்வேலியிலே அடைப்பட்டு இருந்து உடைமைகளை இருந்து உரிமைகளை இழந்து உறவுகளை இழந்து சித்திரவதைக்குள் ஆளான பொழுது அங்கெல்லாம் உதவிகள் சென்றாலும் கூட சென்று அடைய முடியாத ஒரு சூழ்நிலையிலே சக்தி அம்மா அவர்களும் சுரேஷ் ஐயா அவர்களும் தன் உயிரை கூட துச்சமென மதித்து நேரடியாக சென்று ஒரு 10 கோடி ரூபாய் அளவுக்கே மருந்தும் உணவுகளும் மருந்தும் தந்தார்கள். அந்த ஒரே ஒரு காரணத்திற்காகவே நான் அவர்கள் மீது ஈடுபாடு கொண்டேன். நானும் கூட நம்முடைய கோவையா அவருடைய ஈரோட்டை சம்பந்தப்பட்ட ஆள் தான் நான் கூட. இருந்தாலும் கூட அவர்கள்ட்ட நான் உண்மையிலேயே நான் அம்மா கிட்டே நான் சொல்லியிருக்கேன், நான் இதை உங்கள் மீது எனக்கு பக்தி வந்தது காரணம் இதுதான் என்று. எனவே இது போன்ற சேவா விருதுகளை இன்னும் பெற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பது குறள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அது பல பேர் அதற்கு விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு விளக்கம் சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. என்ன விளக்கம் என்று சொன்னால், அகர முதலெழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, நல்லமிசை வாழ்வான் நிலைமிசை நீடு வாழ்வான் தமக்கும் இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால். இந்த மாதிரி ஒரு 10 குறள் வரும் இல்லைங்களா? நீங்கள் ஒன்றா வீட்டில் போய் படித்து பாருங்கள், அந்த குறள் மட்டும் எடுத்து படித்து பாருங்கள். 10 கடவுள் வாழ்த்துன்னு வரும். அந்த 10 குறளுடைய பொருள்களை கொண்டு எவன் வாழ்கின்றானோ பையன் அவன்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று அவர் சொல்லுவார். அதை போல சுரேஷ் ஐயா அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அன்னை தமிழால் வாழ்த்தி முத்தமிழ் போல் வாழ்க வளமுடன் என்று சொல்லி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பிலே வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. பாராட்டுவதற்கும் வாழ்த்துவதற்கும்
திரு ஞானவேல் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.